ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒருவர் தானம் செய்யாவிட்டாலும் தர்மம் தவறாமல் நடக்க முடியும். செட்டிநாடு வீதியொன்றில் கீரை விற்றுக்கொண்டு சென்றாள் ஒரு பெண். வீட்டு வாசலில் மகனோடு அமர்ந்திருந்த தாய் கீரை வாங்க அவளை கூப்பிடுகின்றார். ஒரு கட்டு கீரை என்ன விலை? ஓரணாம்மா. ஓரணாவா? அரையணா தான் தருவேன். அரையணா என்று சொல்லி நாலு கட்டு கொடுத்துட்டு போ. இல்லம்மா, வராது. அதெல்லாம் முடியாது, அரையணா தான் பேரம் பேசுகிறாள் அந்த தாய். பேரத்தில் ஒத்துக்கொள்ளாத அந்த பெண் கூடையை எடுத்துக்கொண்டு சிறிது தூரம் சென்றுவிட்டு, மேல காலணா போட்டு குடுமா என்றாள். முடியவே முடியாது, கட்டுக்கு அரையணாதான் தருவேன் என்று தாய் பிடிவாதம் பிடித்தாள். கீரைக்காரி சிறிது யோசனைக்கு பிறகு, சரிமா, உன் விருப்பம் என்று கூறிவிட்டு நாலு கட்டு கீரையை கொடுத்துவிட்டு ரெண்டணா காசு வாங்கி கொண்டு கூடையை தூக்கி தலையில் வைக்கப் போகும் பொழுது கீழே சரிந்து விழுந்தாள். என்னடி அம்மா, காலை ஏதும் சாப்பிடவில்லையா என்று அந்த தாய் கேட்க, இல்லைம்மா, போய்தான் கஞ்சி காய்ச்சணும். சரி இரு, இதோ வருகிறேன் என்று கூறிவிட்டு வீட்டுக்குள் சென்றவள் திரும்பும் பொழுது ஒரு தட்டில் ஆறு இட்லிகளை அவற்றிற்கு தேவையான சட்டினியும் வைத்து கொண்டு வந்தாள். இந்தா, சாப்பிட்டு விட்டு போ என்று கீரைக்காரியிடம் கொடுத்தாள். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த அந்த தாயுடைய மகன், ஏம்மா, அரையனாவுக்கு பேரம் பேசினீங்க, ஒரு இட்லி அரையனா என்று வச்சுக்கிட்டா கூட ஆறு இட்லிக்கு மூணு அரையனா வருதம்மா என்று கேட்க, அதற்கு தாய், வியாபாரத்திலே தர்மம் பார்க்கக்கூடாது, தர்மத்திலே வியாபாரம் பார்க்கக்கூடாதுப்பா என்று கூறினாள். தானம் ஒருவரின் விருப்பத்தை பொறுத்தது. தர்மம் என்பது அவரவர் கடமை. தர்மம் பற்றிய அழகு வரிகள். உறவினர் கூட நம்மை கைவிடக்கூடும், ஆனால் செய்த தர்மம் கைவிடாது. வீரம் உன்னை மட்டும் காப்பாற்றும், தர்மம் உன் வம்சத்தையே காப்பாற்றும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.